வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு நுரையீரல். ஆமாம், அதுக்கான இதெல்லாம் எல்லாமே இடித்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே வெட்டி வச்சாச்சு, எடுத்து வச்சாச்சு. ஏன்னா ஒன்றுக்கு அங்கிட்ட வந்து ஓடிட்டு தெரிய வேண்டாம். இப்போ வாங்க அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். அடுப்பை பற்ற வைக்கிறது பெரிய டாஸ்க்கு, அதையும் பற்ற வச்சாச்சு. ஏன்னா எங்கள் அடுப்பு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பிடிக்காது, அதுக்காகத்தான். இப்போ பாருங்கள், தண்ணி கிடக்கு சட்டிக்குள்ளே நிறையா இருக்குது, அதனால் கீழே அடிச்சு விட்டுக்குறோம். அடிச்சு விட்டு நல்லா காஞ்சிக்கிறட்ட சட்டி காஞ்சிருச்சு. நம்மளுக்கு வந்து நல்லா காஞ்சி வரட்டும். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிறோம். வாங்க கடலை எண்ணெய் வாங்க ஊற்றுவோம். தேவையான அளவு கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அடுத்து நல்லா சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்க வேண்டியது. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிறட்டும். ஆமாம், கரண்டி முக்கியம், அதுதான் முக்கியம். அதை எடுத்து வச்சுக்கிறோம் பக்கத்துலேயே. ஏன்னா நம்மளுக்கு அங்கிட்டு இங்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம தேடிக்க தெரிய முடியாது ஒன்று ஒன்றுக்கு. இப்போ வாங்க நம்மளுக்கு வந்து தாளிக்கிறதுக்கான அதை போட்டுக்கிறோம். கறி மசாலா போட்டால் சீரகம் சோம்பு எல்லாமே எடுத்து போட்டுக்கிறோம். எடுத்து போட்டு கொஞ்சம் நேரம் அது வதங்கட்டும். வெங்காயத்தை பச்சை மிளகாயையும் போட்டுக்கிறோம். அதில் வெங்காயமும் பச்சை மிளகாயும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். முக்கியமானது அதுதான். நல்லா வதக்கிக்கிறோம். எல்லாம் போட்டு எல்லாம் வதக்கியாச்சு. எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வாங்க உப்பை போடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. நல்லா கிண்டிக்கிறோம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு அப்படியே வச்சுருவோம். இப்போ வாங்க பாருங்கள் எப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். நான் நுரையீரல் போடையில் தான் அந்த தக்காளி எல்லாம் சேர்த்து போடுவேன். ஏன்னா அப்போ தான் அந்த தக்காளி சாறு இதெல்லாம் வந்து அந்த கறியில் இறங்கும், ஈரலில் இறங்கும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ மஞ்சளை போட்டுக்கிறோம். மங்களகரமாக மஞ்சளை போட்டுக்கிறோம், மஞ்சள் பொடியை. அதை கிண்டி விட்டுக்கிறோம் நல்லா.
நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சிட வேண்டியது. எடுத்து கரண்டி வைக்கிறதுக்கு பக்குவமாக அப்படியே வச்சுக்கிடுவோம். ஏன்னா அழுக்கு இழுக்கு எதுவும் ஒட்டிடாமல் கரண்டியில் பார்ப்போம். எந்திரிச்சு அடுத்தது வந்து மசாலா போட்டுக்கிறோம். இப்போ அதில் போட்டுக்கிறோம் வாங்க. இந்த ஸ்பூனில் நான் 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அது போதுமான அளவு. அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம உரப்பு கூடியும், அது போதும். இப்போ கிண்டிக்கிறோம், நல்லா கிண்டிக்கிறோம். மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. நல்லா கிண்டிட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியது. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. இன்னமும் கொஞ்சம் நல்லா கிரேவியாக வற்ற விடுவோம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போனோம்னா சவப்பு சவப்புன்னு இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் நல்லா வேகட்டும். இன்னமும் பாருங்கள், நல்லா வற்றி வந்துருச்சு. அந்த கிரேவி பக்குவத்துக்கு அப்படியே வந்துருச்சுன்னு நம்மளுக்கு அந்த இது நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும். நல்லா ஸ்மெல்லும் நல்லா வாடை நல்லா கமகமான்னு இருக்குது. அப்படியே மூடி வச்சிடணும் கொஞ்சம் நேரம். ஓகே, நம்மளுக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. வாங்க சாப்பிடுவோம். நம்மளுக்கு இன்றைக்கி வந்து கஞ்சி தான். அதுக்கு தான் இந்த ஆட்டு நுரையீரல் அதை எடுத்து வச்சுக்கிறோம். அது கூடவே வறுத்த மிளகா இருக்குது.
இன்றைக்கி வந்து ஆட்டு நுரையீரல், வறுத்த மிளகா, அது கூட கஞ்சி. வாங்க சாப்பிடலாம், எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். நல்லா இருக்குது, அப்படியே இருக்குது. வாங்க, நானே சமைச்சேன் நானே அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாகலாம் இதில் எதுவும் ஆட் பண்ணலை, நான் சிம்பிளாக தான். அதுக்கும் இந்த கஞ்சிக்கும் சாப்பிட செம்மையாக இருக்குது. அப்படியே அது மிளகா ஒன்று கடிச்சிக்கிற.